அன்பு மாணவ செல்வங்கள், ஆசிரியர்கள் அனைவருக்கும் கல்வி விதைகளின் கனிவான வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய kalvivithaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கொடுத்துருங்க. நமக்கு தேவையான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். சரி, இந்த காணொலியில நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா தமிழ் பாடத்திற்கான ஒரு காணொலி. அது 10ஆம் வகுப்புக்கான ஒரு முக்கியமான ஒரு காணொலி, மிகவும் மெல்லக்கற்பு மாணவருக்கான ஒரு காணொலி இது. அது என்னன்னு பார்த்துருவோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி விட்டுருங்க. வினாயன் 38, அரசு பொதுத் தேர்வுகள்ல வினாயன் 38 என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யுள் நெடுவினா. இதுக்கு எத்தனை மதிப்பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 மதிப்பெண்கள். இந்த நம்ம பார்க்க போறதுன்னா இது மெல்ல கற்போருக்கான ஒரு வழிகாட்டி, மெல்ல கற்போருக்காக வடிவமைக்கப்பட்டது. சரி, என்ன கேள்வி பார்த்துடலாம். வினாயன் 2, ஏற்கனவே வந்து வினாயன் 1 போட்டோம், அது யூனிட் 1ல இருந்து போட்டோம். இது யூனிட் 2ல இருந்து என்ன வினான்னு பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டில் உள்ள கார்கால செய்திகளை விவரித்து எழுதுக. இதுக்கு வந்து குறிப்பு சட்டம் போறோம் பாருங்க. சும்மா மேலோட்டமா பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையான ஒரு குறிப்பு சட்டம் தான். முன்னுரை, மலைமேகம், மழை பொழிவு, மாலை பொழுது, நற்சொல் கேட்டல், ஆற்றுப்படுத்துதல், முடிவுரை. ஸோ எல்லாமே முதல் மூணு பார்த்தீங்கன்னா மாமாலே வரும், மா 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 அந்த வரிசையிலே வரும். இந்த குறிப்பு சட்டத்தை வச்சு நம்ம எழுத போறோம். எல்லாமே ஒவ்வொரு லைனா இருக்கும். முன்னுரை, முல்லைப்பாட்டில் உள்ள கார்கால செய்திகளை பற்றி கட்டுரையில் காண்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மலைமேகம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் பேருருவம் எடுத்தது போல மலைமேகம் உயர்ந்து நின்றது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மழை பொழிவு. கடல் நீர் ஆவியாகி மேகமாகி வேகமாய் பெருமழை பொழிகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா மாலை பொழுது எப்படி இருக்குதுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டுகளின் ஆரவாரம் கொண்ட அரும்புகள். முதுப்பெண்கள் மாலை வேளையில் முல்லை பூக்களோடு நெல்லையும் தெய்வத்தின் முன் தூவினர். அடுத்தது நற்சொல் கேட்டல். முதுப்பெண்கள் தலைவிக்காக நற்சொல் கேட்டு நின்றனர். இது விருட்சி என்று அழைக்கப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆற்றுப்படுத்துதல். ஆற்றுப்படுத்துதல்னா சமாதானம் செய்யறதுன்னு அர்த்தம். இந்த ஆற்றுப்படுத்துதல் பாருங்க என்ன பண்றாங்க, ஒரு 4 பாயிண்ட் கொடுத்துக்கிறேன், நீங்க வேணா 2 பாயிண்டா குறைச்சிக்கலாம். இடைமகள் பசியால் வாடிய இளங்கன்றை காணல், உம் தாயார் இப்போது வந்து விடுவர் என இளையர் கூறல், முதுப்பெண்கள் நற்சொல்லை கேட்டல், உன் தலைவன் விரைந்து வந்து விடுவான் என ஆற்றுப்படுத்துதல். அடுத்து பார்த்தீங்கன்னா முடிவுரை. முல்லைப்பாட்டில் உள்ள கார்கால செய்திகள் பற்றி கட்டுரையில் கண்டோம். மாணவர்களே, இந்த வினாவுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து 3ல இருந்து 5 மார்க் டெஃபினெட்லி கிடைக்கும். பிழை இல்லாம எழுதுங்க, பிழைகள் கண்டிப்பா மார்க் குறைக்கப்படும். அதனால பிழைகள் இல்லாம எழுதுங்கன்னா தெளிவா எழுதினா உங்களுக்கு மேக்சிமம் 5 மார்க்கே வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ரொம்ப எளிமையாக்கப்பட்ட ஒரு பதில்கள் தான். நம்மளுடைய சேனல்ல நீங்க ஃபாலோ பண்ணிட்டே வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்திட்டு வாங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான காணொலிகளும் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துட்டு வரோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் kalvivithaigal வலைதளம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.